அண்ணா பல்கலைக்கழக தேர்வில் விடைத்தாட்களை மாற்றி முறைகேட்டில் ஈடுபட்டதாக முப்பத்தி எட்டு தற்கால தற்காலிக பணியாளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். அண்ணா பல்கலைக்கழக தேர்வில் தோல்வியடைந்த மற்றும் குறைந்த மதிப்பெண் பெற்ற மாணவர்களிடம் லஞ்சம் பெற்றுக்கொண்டு மறுமதிப்பீட்டில் கூடுதல் மதிப்பெண் வழங்கியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த விவகாரத்தில் முன்னாள் தேர்வுத்துறை கட்டுப்பாட்டு அதிகாரி உமா உட்பட ஒன்பது பேர் மீது லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் வழக்கு பதிந்தனர். ஒன்பது பேரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். அண்ணா பல்கலைக்கழகமும் தனியாக குழு அமைத்து விசாரணை மேற்கொண்டது. இந்நிலையில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு நவம்பர், டிசம்பர் மற்றும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி, மார்ச் மாதங்களில் நடைபெற்ற தேர்வுகளில் மாணவர்களிடம் கையூட்டு பெற்றுக்கொண்டு விடைத்தாட்களை மாற்றி மோசடி நடந்திருப்பது தெரியவந்துள்ளது. தேர்வில் மாணவர்கள் எழுதிய விடைத்தாட்களை பணம் வாங்கிக் கொண்டு அவர்களிடமே கொடுத்துவிட்டு பின்னர் புத்தகங்களை பார்த்து எழுதி கொடுக்கும் விடைத்தாட்களை அலுவலர்கள் மாற்றி வைத்து முறைகேடு செய்திருக்கும் அதிர்ச்சி தகவல் விசாரணை மூலம் தெரியவந்துள்ளது. இந்த முறைகேட்டில் முப்பத்தி எட்டு தற்காலிக ஊழியர்கள் ஈடுபட்டிருப்பது கண்டறியப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சிண்டிகேட் கூட்டத்தில் அனுமதி தரப்பட்டுள்ளது. இதையடுத்து முப்பத்தி எட்டு பேரும் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த முப்பத்தெட்டு பேரும் சென்னை கிண்டியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகம், அழகப்பா தொழில்நுட்ப மையம், கட்டடக்கலை கல்லூரி, குரோம்பேட்டையில் உள்ள எம்ஐடி கல்லூரி, சேலம் மற்றும் மதுரை கல்லூரிகளில் பணியாற்றிய அலுவலர்கள் ஆவர்.